Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை பூண்டு முறுக்கு தாங்க செய்ய போறோம். இந்த தீபாவளிக்கு இது போல செஞ்சு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. இதுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாவே 2 கொத்தளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 8 காஞ்ச மிளகாய், ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். மிளகாய் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம சாதத்தை எல்லாம் போட்டு செஞ்சோம்னா நம்ம வந்து கருவேப்பிலையை தூக்கி வீசிடுவோம். ஆனா கருவேப்பிலை வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லதுங்க. அதனால வந்து கருவேப்பிலை முழுக்க முழுக்க அரைச்சு சேர்த்துறப்ப அதனுடைய சத்துக்கள் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்குங்க. நான் வந்து கருவேப்பிலை ஃபுல்லா சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து ஊற வச்சிருக்கிறேங்க. அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து இன்னொரு கடாயில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து 3/4 டம்ளர் உளுந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம வந்து சந்தனம் தொட்டால் நல்லா நைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கடலை மாவு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நல்லா சலிச்சுட்டு எடுத்துருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த கடலை மாவு சேர்க்குறப்ப நல்லா மொறுமொறுப்பு கிடைக்குங்க. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ்ங்க. பெல் பட்டனையும் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். பாருங்க, இந்த அளவுக்கு பசஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து உளுந்த மாவு வந்து நல்லா அரைச்சிட்டு சலிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதையும் இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பிசையிறப்ப வந்து கொஞ்சம் மாவு வந்து தண்ணியா இருக்குது. இது வந்து இந்த உளுந்து மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருங்க. இப்ப பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க மாவு. இதை வந்து நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எள்ளு வந்து வேணும்னா போட்டுக்கலாங்க. நான் வந்து வெள்ளை எள்ளு கொஞ்சமா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்ப பாருங்க, நம்மளுக்கு வந்து மாவு எல்லாமே கரெக்டா வந்துருச்சு. நம்ம வந்து ஓலை பக்கோடாவிலையும் போட்டுக்கலாங்க. அப்படி இல்லை இந்த 3 தட்டு குழி இருக்கிற இந்த தட்டுலையும் போட்டுக்கலாங்க. இப்போ இதுல ஃபுல் பண்ணி மாவை நல்லா ஃபுல் பண்ணிக்கிங்க. ஃபுல் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம அரிகரண்டி இருக்குது பாத்தீங்களா, அதுலயே நம்ம வந்து நல்லா சுத்தி விட்டுக்கலாங்க. ஈஸியா நம்மளுக்கு வந்து போடுறதுக்கு வரும். ஆனா அரிக்கரண்டியில வந்து எண்ணெய் வந்து படாத அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா பட்டுச்சுன்னா ஒரு 2-3 முறுக்கு தான் அதுல புளிய முடியும். புளிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் எல்லாமே அந்த அரிக்கரண்டியில ஒட்டிக்கும். அதனால வந்துட்டு எண்ணெயில படாத மாதிரி நீங்க வந்து வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து எல்லா மாவையும் போடுற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த அரிக்கரண்டியில் ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்க, கலர் போட்டதுமே கொஞ்ச நேரத்துல சேஞ்ச் ஆயிருச்சு. உடனே திருப்பி விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் பரட்டி விடுங்க. நம்மளுக்கு வந்து சூப்பரான கருவேப்பிலை பூண்டு முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்பவும் டேஸ்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. அந்த கருவேப்பிலை மணத்துக்காகவே நம்ம வந்து இன்னும் 2 முறுக்கு எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்குங்க இந்த முறுக்கு. இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே ஆயிலிருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.